வணக்கம் பலகீதத்தின் சொந்தங்களே, சுவாமிமார்களே, ஐயப்பன்மார்களே. balageethamtamil நம்ம சேனலில் கார்த்திகை ஒன்று தொடங்கியது முதல் ஐயப்பனின் சிந்தனைகள் அப்படின்னு பல் தலைப்பில் அஞ்சு வீடியோஸ் போட்டிருக்கிறோம். பலவிதமான கருத்துக்களை அதில் வெளிப்படுத்துமாறு அஞ்சு வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்றைக்கி ஆறாவதாக ஐயப்ப சிந்தனைகள் அப்படிங்கக்கூடியதில் பெருவழி பாதையை பற்றி நம்ம பார்க்கலாம். இது நிறைய ஐயப்பங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாத கன்னி சுவாமிகளுக்காக இந்த ஒலிபரப்பை நம்ம செய்கிறோம். பெரிய பாதை பொதுவாக நம்ம இருமுடி கட்டின உடனேயே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்றைக்கி நைட்டு வந்து அங்கே தங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இருமுடி கட்டி வெளியே வர்றப்போ தேங்காயை உடச்சி திரும்பி பார்க்காம நம்ம வந்து வந்து கிளம்பணும். அப்படி கிளம்புறப்போ சபரிமலை புனித யாத்திரை அப்போ தான் நமக்கு ஆரம்பமாகுது. முக்கியமாக அந்த இருமுடிங்கிறது நான் சொன்ன மாதிரி ஐயப்பனுக்கு பார்க்கக்கூடிய, ஐயப்பனை பார்க்கக்கூடிய பதினெட்டு படி ஏறக்கூடிய ஒரு அனுமதி சீட்டு. இது வந்து எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சுவாமிகளாக இருந்தாலும் சரி, ஐயப்பனாக நினச்சா தான் நமக்கு இருமுடி ஏற்று விடுவார். அந்த இருமுடி ஏந்துறதுங்கிறதே மிகப்பெரிய புண்ணியம். அப்படிப்பட்ட புண்ணியத்தை சுமந்து ஐயப்பன்மார்கள் செல்லக்கூடிய இடம்தான் சபரிமலை. இந்த சபரிமலைக்கு போகிறதுக்கு மொத்தம் மூணு பாதை இருக்குன்னு சொல்லுவாங்க. எருமேலி வழியாக ஒரு பாதையும், வண்டிப்பெரியார் வழியாக ஒரு பாதையும், சாலக்கிராமம் சாலக்காயம் வழியாக ஒரு பாதையும், மூன்று பாதைகள் இருக்குதா சொல்லுவாங்க. இதில் இந்த எருமேலி பாதை அப்படிங்கிறது பேர் தான் பெருவழி பாதை, பெரிய பாதை, பாரம்பரிய பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த பாரம்பரிய பெரிய பாதையை பற்றி தான். ஏன் இந்த பாதையை பற்றி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு, இது வழியாக தான் ஐயப்பன் மகிஷி வதம் பண்ணுறதுக்காக இந்த கானகத்துக்குள்ளே நுழைஞ்சதாக வரலாறுகள்லாம் இருக்குது. அதே மாதிரி ராஜசேகர பாண்டியன் பந்தள ராஜா ஐயப்பனுடைய தந்தை வந்து அந்த கோயில், ஐயப்பனுடைய கோயில் ஸ்தாபிதம் பண்ண உடனே இந்த பெருவழி பாதை வழியாக போய் தான் அந்த கோயிலை அவர் தரிசனம் பண்ணார், ஐயப்பனை பார்த்தாரு அப்படிங்கக்கூடிய வரலாறுகள்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட ஐயப்பன் நடந்த, ஐயப்பன் தன்னுடைய பரிவாரங்களுடன் நடந்த ராஜசேகர ராஜா பந்தள ராஜா நடந்த பெரிய பாதையில் நம்ம உள்ள முக்கியமான இடங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பாதை வந்து பாரம்பரிய பாதை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாதை வந்து எருமேலியிலேருந்து ஆரம்பிக்குது. நம்ம வந்து எருமேலியில் இறங்கி பொதுவாக வந்து ரெண்டு பாதை சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு வழியாக போகிறோம். பெரிய நம்ம பெரிய பாதையில் போகிறோம், சின்ன பாதையில் போவோம்பாங்க. பெரிய பாதைங்கிறது இப்போ நம்ம பார்க்க போகிறது. சின்ன பாதைங்கிறது வந்து பம்பையிலேருந்து நேரடியாக சன்னிதானத்துக்கு போகிறது. அது வந்து ஏழு கிலோமீட்டர், பம்பையிலேருந்து ஏழு கிலோமீட்டர். இப்போ நம்ம பெரிய பாதையை பற்றி முதல்ல பார்ப்போம். இந்த பெருவழி பாதைங்கிறது எருமேலியிலேருந்து ஆரம்பித்து சபரிமலை வரைக்கும் போகுது. பொதுவாக இந்த எருமேலியில் இறங்கின உடனே நம்ம பேட்டை துள்ளல் பண்ணுவோம், பேட்டை சாஸ்தாவை கும்பிடுவோம், தர்மசாஸ்தாவை கும்பிடுவோம். அதுக்கப்புறம் நம்மளோட பயணத்தை தொடங்குவோம். இந்த எருமேலிங்கிற பேர் தான் முதல்ல எல்லா பக்தர்களும் ஐயப்பமார்களும் கூடுற இடம். நீங்கள் சின்ன பாதைக்கு போனால் கூட கன்னிசாமிகள் கண்டிப்பாக எருமேலியில் போய் முதல்ல இந்த பேட்டை சாஸ்தாட்ட அனுமதி வாங்கி அங்கே பேட்டை துள்ளல் நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பம்பை போய் நீங்கள் சின்ன பாதையில் போகணும். அதுதான் வந்து பாரம்பரிய முறை. பெருவழி பாதையில் போகக்கூடிய சுவாமிமார்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த எருமேலி வந்த உடனே இங்கே வந்து பொதுவாக எருமேலியில் வந்து நைட் ஆல்ட் தங்குவாங்க, லேட் நைட் வருவாங்க. வந்த உடனே காலையில் எல்லாம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் திருப்பி அங்கே எருமேலியிலேருந்து பேட்டை துள்ளல் ஆரம்பிப்பாங்க. இந்த பேட்டை துள்ளல் அப்படிங்கிறது வந்து ஐயப்பனுடைய வெற்றி நடனத்தை குறிக்கிறது. மகிஷி வதம் பண்ணதுக்கப்புறம் ஐயப்பன் அதை கொண்டாடுறதுக்காக மகிஷி மேலே உடம்பு மேலே ஏறி ஆடின நடனம், வெற்றி நடனம், அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இந்த நடனம் நடைபெறும். இந்த பேட்டை துள்ளலில் என்ன ஒரு முக்கியமான விசேஷம்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் வந்து கலர் பொடியை பூசிக்குவாங்க. இதில் பணக்காரன், ஏழை, பெரியவர், சின்னவர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர் அப்படிங்கிற எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லாருமே வந்து ஐயப்பனுடைய அடிமைகள் அப்படிங்கக்கூடிய நிலைநாட்டுற மாதிரி மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை உள்ளடக்கியது இந்த எருமேலியில் நடக்கக்கூடிய பேட்டை துள்ளல். இந்த பேட்டை துள்ளலுக்கு வந்து பலூனு அதெல்லாம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணி முகம் பூரா பவுடர் பூசி அங்கே நடனம் ஆடி அந்த பேட்டை சாஸ்தா கோயிலேருந்து கிளம்பி வந்து தர்மசாஸ்தா அங்கே வணங்கி குளிச்சுட்டு தர்மசாஸ்தாவை வணங்கிட்டு அப்புறம் அவங்க பயணத்தை தொடருவாங்க, பெருவழி பாதை பயணத்தை. இந்த எருமேலிங்கிற பேர் வர்றதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எருமை கொல்லி அப்படிங்கக்கூடிய இடம் தான் இப்போ எருமேலி அப்படின்னு பேர் மாற்றம் பெற்றிருக்குது. இந்த எருமேலியில் வந்து மகிஷி வதம் மகிஷியை வதம் பண்ணதா இங்கே தூக்கி போ எரிஞ்ச இடம்தான், மகிஷியை கொன்று வீசிய இடம்தான் எருமேலி, எருமை கொல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. மகிஷி மாரிகா வனம், மகிஷி மாரிகா வனம் அப்படின்னா அந்த காலத்தில் அந்த அதை சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட எருமேலியிலேருந்து அவங்க பயணத்தை, பெருவழிப்பாதை பயணத்தை ஆரம்பிப்பாங்க. குருநாதருடைய ஆசி கண்டிப்பாக வேண்டும். குருநாதருடைய ஆசி பெற்று நம்ம எருமேலி பயணத்தை தொடங்கணும். இந்த எருமேலி பயணத்துலேருந்து நம்முடைய முக்கியமான பல கட்டங்கள் நம்ம இப்போ பெரிய வழிப்பாதையில் பார்க்கலாம். இந்த பெருவழி பாதைங்கிறது நாற்பத்தி எட்டு மைல், எழுபத்தி ஏழு கிலோமீட்டர்.
இந்த நாற்பத்தெட்டு மேலும் எழுபத்தேழு கிலோமீட்டர் சொல்கிறோம் இல்லையா, இதை நம்ம கானக பாதை வழியாக நம்ம நடந்து போவோம். அதனால் ஐயப்பனுடைய பூதகணங்கள், ஐயப்பனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய மிருகங்கள், ஐயப்பன் நடந்த இடங்கள் எல்லாமே அதுவங்க போகிற வழியில் பார்க்கலாம். அதனால் மிகவும் மனக்கட்டுப்பாடோடு சரணத்தை தவிர வேறு அதை பற்றி சிந்திக்காமல் குருநாதருடைய ஆசையோடு நம்ம பயணத்தை தொடங்கணும். விளையாட்டுத்தனமாக நம்ம போகக்கூடாது. இப்படிப்பட்ட எருமையிலிருந்து கிளம்புற நம்ம முதல்ல போகக்கூடிய இடம் வந்து பேரூர் தோடு அப்படிங்கிற ஒரு இடம். இந்த பேரூர் தோடுங்கிறது வந்து எருமேலிலேருந்து ஒரு த்ரீ பாயிண்ட் டூ கிலோமீட்டர் அதில் இருக்குது. இதுதான் முதல் ஆரம்பமான இது. ஐயப்பனுடைய பூங்காவனம்ங்கிறத ஆரம்பிக்கிறது இந்த பேரூர் தோடுலேருந்து தான் ஆரம்பிக்கும். இங்கே ஒரு சின்ன ஓடை ஓடும், அதில் பொறி போடுவாங்க மீனுக்கு. போட்டுட்டு அப்புறம் அவங்க பயணத்தை தொடங்குவாங்க. அந்த காலத்தில் வந்து நம்ம விரதம் இருக்கிறது ஒழுங்காக இருந்தால் தான் குருநாதர் நமக்கு வந்து விபூதி தருவார். அந்த விபூதி வாங்கினவங்க மட்டும்தான் பெருவழி பாதையில் நடக்கணும். இதை விட நம்ம மாலை இட்டு இருமுடி கட்டி நிற்கிறப்பவே யாரெல்லாம் பெரிய பாதை போகணும், யாரெல்லாம் சின்ன பாதை போகணும் அப்படின்னு சொல்கிறதே குருநாதர் தான் சொல்லுவார். அவர் வார்த்தை கட்டுப்பட்டு தான் நம்ம பயணப்படணும். இப்படி பேரூர் தோடில் நம்ம அங்கேருந்து நடந்தோம்னா அடுத்தது காளைகட்டி. காளைகட்டிங்கிறது சிவனுடைய வாகனத்தை கட்டினதாகவும் அங்கேருந்து மகிஷி வதத்தையும் பார்த்ததா சொல்லுவாங்க. அப்படி ஒரு கருத்து. அதே நேரத்தில் அந்த காளைகட்டிங்கிறது வந்து நந்திகேஸ்வரனோட அதிஷ்டான தேவதையாக அந்த இடத்துல இருக்கிறதாகவும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காளைகட்டியில் கூட்டம் பிரிஞ்சவங்கெல்லாம் அங்கே வந்து இருப்பாங்க. அங்கே கொஞ்ச நேரம் தங்கியிருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்தோன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் நடந்தோன்னா அழுத நதி வந்துடும். அழுத நதியிலேருந்து அழுதையில் இறங்கி அழுதையில் குளிச்சுட்டு அங்கே பஜனை பண்ணி அழுத நதி அழுதையிலேருந்து ஏறி அழுத மேடை ஏறுவாங்க. அதுக்கு அடுத்தது அழுதையில் குளித்த உடனே நம்ம ஒரு கல் எடுப்போம், ரெண்டு கல் எடுப்போம். இந்த கல் எதுக்கு எடுக்கிறோங்கிறத பின்னாடி நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்த இடம் கல்லிடங்குன்று. இந்த கல்லிடங்குன்றில் கொண்டாந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த கல்லை அங்கே போடணும். அதுக்கு காரணம், மகிஷியை வதம் பண்ண உடனே அவளுடைய உடல் வளர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்காக ஐயப்பன் என்ன பண்ணார், அந்த அந்த உடல் மேலே ஏறி நடனமானார்னு சொன்னாங்களே, அங்கே ஒரு கல்லை வச்சதா கல்லிட்டதா ஒரு கருத்துக்கள் உண்டு. அதை பொறுத்து நம்மளும் மேல் மேலும் அவளோட உடலை வளரக்கூடாது அப்படின்னு சொல்லி கல்லிடுங்குன்று அங்கே கல்லை போடுவோம். அதுக்கு அடுத்தது இஞ்சிப்பாறை கோட்டை, அடுத்தது உடும்பாறை கோட்டை. இந்த உடும்பாறை கோட்டைங்கிறதுல ஐயப்பன் அங்கே வசிக்கிறதா சொல்லுவாங்க.
இங்கே வந்து அந்த பூதநாதனுடைய சங்கிலி சத்தத்தை இரவில் கேட்கலாம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படி ஒரு சாநித்தியம் கொண்ட இடம் உடும்பாறை கோட்டை. அதுக்கு அடுத்தது முக்குழி. இங்கே வந்து பகவதி அம்மன் கோயில் இருக்குது. பகவதி அம்மனை தரிசனம் பண்ணி அந்த குங்குமத்தை எடுத்து நம்ம பூசிக்கிட்டு அடுத்து கரிவலம் தோடு போகிறோம். கரிவலம் தோடுங்கிறது யானைகள் நடமாடக்கூடிய இடம், அதாவது கரிமலை ஆ ஆரம்பிக்கக்கூடிய ஒரு இடம். அதுக்கப்புறம் கரிமலை ஆரம்பிக்கும். இப்போ கரிமலைங்கிறது வந்து இருக்கிறதுலே மிகவும் கடினமான மலைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. கரிமலை ஏற்றம் கடினம் கடினம், கரிமலை இறக்கம் கடினம் கடினம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னாலும் சில பேருக்கு இந்த கரிமலை ஏற்றங்கிறது தெரியவே தெரியாது. ஏன்னா அவங்களுடைய விரத பலன், ஐயப்பனுடைய அனுகிரகம் எல்லாம் பார்த்தா கரிமலை ஏறி இறங்கிடுவாங்க. சில பேர் உண்மையான வகையில் இல்லை விளையாட்டு போக்கில் விரதம் இருக்கக்கூடியவங்க சில பேருடைய உடலில் வந்து ஐயப்பன் வருத்தி எடுத்துருவார். அதாவது அது வரைக்கும் சரணம் சொல்லாமல் விளையாடிட்டு வந்தவங்க கூட ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா, முடியல ஐயப்பா, ஏற்றி விட ஐயப்பா, இறக்கி விட ஐயப்பா அப்படின்ட்டு தன்னையே அறியாமல் ஐயப்பன்ட்ட கதற ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க கதறி முடிக்கவும் பார்த்திங்கன்னா ஐயப்பன் அவரை கரிமலை ஏற்றி விட்டுருப்பார். எப்படிப்பட்ட சாநித்தியமாக இருந்த கரிமலை. அதுக்கு அடுத்தது வந்து பெரியானை வட்டம், வலியானை வட்டம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துலலாம் யானை நடமாட்டம் இருந்ததாக சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது சிறியானை வட்டம். இந்த ரெண்டு இடம் அந்த காலத்தில் பம்பைன்னுங்கிற இடமே கிடையாது. இந்த சிறியானை வட்டமும் பெரியானை வட்டமும் தான் பம்பைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தது பம்பை வந்துடுறோம். பம்பையில் பம்பா நதி இருக்குது. அங்கே பம்பையில் நம்ம என்ன பண்ணுறோம், பம்பையில் தான் ஐயப்பன் பிறந்த இடங்கிறதுனால அங்கே தங்கி அங்கே விரி எடுத்து தங்கி அந்த இடத்துல நம்ம பூஜைகள்லாம் பண்ணி அன்னதானம் பண்ணி பம்பா சக்தி பண்ணி பம்பா விளக்கு பண்ணி அங்கே அந்த இதில் விட்டு எல்லோரும் அன்னதானம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல ஐயப்பன் எல்லா இடத்துலையும் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஐயப்பன் சாப்பிட்றதா ஐதீகம். அதனால் எல்லாரும் வரக்கூடிய அத்தனை ஐயப்பங்களும் எல்லாரும் ஐயப்பனாகவே வரக்கூடிய சுவாமிகளெல்லாம் ஐயப்பனாகவே பார்ப்பாங்க. எந்த ரூபத்தில் ஐயப்பன் வருவாருன்னு தெரியாதுங்கனால எல்லா இடத்துலையும் அன்னதானம் போடுவாங்க. அதில் ஏதோ ஒரு இடத்துல ஐயப்பன் வந்து அமருவார் அப்படிங்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டு இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பம்பா நதி. இங்கே வந்து மேலே பம்பா கணபதியை கும்பிட்டுருவோம். இது வரைக்கும் பெரிய பாதை. இதுக்கப்புறம் பம்பையிலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய சின்ன பாதை. இந்த பாதையில் வந்து நீலிமலை, அப்பாச்சி மேடு, சபரிபீடம், சரங்குத்தி, அதுக்கப்புறம் சன்னிதானம். இதுதான் அடுத்து நம்ம போகக்கூடிய இடம் சின்ன பாதை வழியாக. இந்த பெரிய பாதையில் பம்பை வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் நம்ம சின்ன பாதை வழியாக இந்த நீலிமலை, அப்பாச்சி மேடு, சபரிபீடம், சரங்குத்தி, சன்னிதானம் போகிறோம். இந்த அப்பாச்சி மேட்டில் வந்து நம்ம வந்து அப்பாச்சி மேடு, அப்பாச்சி குழி, இப்பாச்சி குழின்னு ரெண்டு இருக்குது. அந்த இடத்துல வெள்ளம் உருண்டை போடுவோம். நீலிமலையும் கிட்டத்தட்ட ஒரு கடினமான மலையாக சொல்லுவாங்க. அதனால் சில பேருக்கு கரிமலை கடுமையாக தெரியும், சில பேருக்கு நீலிமலை கரு கடுமையாக தெரியும். ரெண்டுமே அவரவர் மனப்பக்குவத்தையும் அவங்கவுங்க செஞ்ச விரத பலன்களையும் தெளிவாக காட்டிடும். அதுக்கடுத்து சபரி பீடம், சபரிக்கு மோட்சம் கிடச்ச இடம். அந்த சபரியின் பேரால் தான் அந்த மலையே சபரிமலைன்னு வழங்குது. அதுக்கடுத்து சரங்குத்தி. சரங்குத்திங்கிறதுல இடத்துல தான் நம் இந்த கன்னிமார்கள்லாம் தங்களுடைய சரத்தை குத்துவாங்க. இன்றைக்கி அந்த பாதை தனியாக பிரிஞ்சு போகும். இன்றைக்கி கூட்ட நெரிசல் காரணமாக பல காரணங்கள்னாலும் பாதையை மாற்றி விடுவாங்க. பாதி பேருக்கு சரங்குத்தி எங்கே இருக்குன்னே தெரியாது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, சபரிபீடத்தில் சரத்தை குத்திடுவாங்க. இதுக்கு அடுத்தது சன்னிதானம், ஐயப்பனுடைய சன்னிதானம். நாம் விரதம் இருந்த நாற்பது நாட்கள் அறுபது நாட்கள் விரதம் இருந்த அந்த பலனை நாம் அனுபவிக்க போகிறோம். இந்த இடத்துலேருந்து பார்த்தோன்னா ஜெகஜோதியாக சன்னிதானம் தெரியும், கொடிமரம் தெரியும், அதுக்கு அடுத்து பதினெட்டு படிகள் தெரியும். இந்த பதினெட்டு படிகள் பார்த்த உடனேயே நம்மையே அறியாமல் கண்ணுங்கள்லாம் பொல பொலன்னு தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிரும். ஐயப்பா, நான் செஞ்ச பாவத்தெல்லாம் மன்னிச்சு, என்னை தெரியாமல் நான் தெரியாமல் செஞ்ச பாவங்கள்லாம் மன்னிச்சு, வருஷா வருஷம் தடையில்லாமல் என்னை கூப்பிட்டு வரணும் ஐயப்பா அப்படின்னு நம்மளையும் அறியாமல் நம்ம ஏங்குவோம். அது வரைக்கும் நடந்து வந்த அந்த கஷ்டங்கள், நம்ம பட்ட நெளிஞ்ச கஷ்டங்கள் எதுவுமே மனசில் தோணாமல் ஐயப்பன் மட்டும்தான் கண் முன்னாடி இருப்பார். அப்படியே நம்ம சன்னிதானம் பதினெட்டு படி ஏறி ஐயப்பனை தரிசனம் நெய் அபிஷேக குளத்துலையும் பார்க்குறப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம அடைய முடியாத ஒரு மகிழ்ச்சியை நம்ம அடைவோம். நம்ம மனசு அப்படியே ஒரு ஆனந்த கூத்தாடக்கூடிய நிலைமையில இருக்கும். அமைதி உடம்பு அமைதி மனம் பூரா இருக்கும். நம்ம நினச்ச காரியம் வேண்டுதல்களை ஐயப்பன் முன்னாடி சொல்லி நல்லபடியாக சுவாமியை தரிசனம் பண்ணி இருமுடியை பிரித்து நெய்க்காயை உடச்சி ஐயப்பனுக்கு குருநாதர் யார் சொல்கிறாங்களோ அவங்க போய் நெய் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த நெய் அபிஷேகத்தையும் இந்த எருமேலியில் பம் பம்பையில் எடுத்த அந்த பஸ்பம் நூற்றி எட்டு அடுப்புலேருந்து எடுத்த பஸ்பம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பிரசாதமாக கொடுத்து விடுவாங்க. அதை எடுத்து ஐயப்பனுக்கு நன்றி சொல்லி இறங்கி வந்து குருநாதர் ஆசி பெற்று அவங்கவுங்க வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போன உடனே முடிஞ்சவங்க எந்த இடத்துல முடி கட்டுறாங்களோ அந்த இடத்துல போய் சே திரும்பி வர்றது நல்லது. குருநாதர் கையால் மாலை கழட்டுறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைனாலும் அம்மா கையால் நீங்கள் மாலையை கழட்டிக்கலாம். விரதம் முழுமையாக முடிகிற வரைக்கும் மாலையை கழட்டக்கூடாது. உங்களுக்கு ஏற்கனவே யாராவது நெய்க்காய் கேட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் பூஜையில் வச்சு சுவாமியை மனசார நம் வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு அந்த நெய் பிரசாதத்தை கொடுத்து அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற பிரார்த்தனை செய்யணும். இப்படிப்பட்ட மிக புனிதமான புனித சபரி யாத்திரையை மேற்கொள்ள இருக்கும் அனைத்து ஐயப்பன்மார்களுக்கும் balageethamtamil சார்பாகவும் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் மருத்துவர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லபடியாக தரிசனம் பண்ணணும். இப்போது லேட்டஸ்ட்டாக வந்திருக்க நியூஸ் வந்து கூட்ட நெரிசல் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இருபதாயிரம் பேர்லேருந்து ஸ்பாட் புக்கிங்கை ஐயாயிரம் பேர் ஆக்கிட்டதாக சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் நினைக்கிற மாதிரி குறைஞ்சது ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் சாதாரணமாக சபரிமலை பயணத்தில் ஆகத்தான் செய்யும். அதனால் பொறுமையாக இருக்கணும். பல இடங்களில் போலீஸ்காரங்க செய்யக்கூடிய செயல்கள்லாம் நம்முடைய பாதுகாப்புக்குங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். காரணம் வந்து நிலக்கல்லையே பிளாக் பண்ணிடுவாங்க. ஏன்னா சபரிமலை ஃபுல்லாக இருக்கும், அதுக்கப்புறம் சரங்குத்தி ஃபுல்லாக இருக்கும், அதுக்கப்புறம் பம்பை ஃபுல்லாக இருக்கும். நம்மளை அனுமதிச்சோன்னா நம்ம வந்து கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம போவோம். நம்ம ஐயப்பனை பார்க்கணுங்கிற ஒரு வெறி வேகத்தில் நம்மையே அறியாமல் பல செயல்கள் செய்வோம், முண்டி அடிப்போம். இதெல்லாம் தடுக்கணும், நம்மளை பாதுகாப்பாக இருக்கணும்னு தான் போலீஸ் ஐயப்பங்கள்லாம் செய்கிறாங்க. உண்மையிலே இந்த போலீஸ் ஐயப்பங்கள் பதினெட்டாம் படியில் அவங்க நம்மளெல்லாம் ஏற்றி விடுறத பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அவங்கெல்லாம் கண்கண்ட ஐயப்பன் கண்கண்ட தெய்வமாக தான் நமக்கு தெரிவாங்க. நம்மளை பாதுகாப்பாக பத்திரமா அனுப்பணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளில் அவங்களும் கடுமையான விரதம் கடுமையான விரதம் இருந்து அந்த வேலையை செய்வாங்க. அப்படிப்பட்ட அந்த ஐயப்பனை தரிசனம் பண்ணி நான் இன்றைக்கி பார்த்த ஒரு வீடியோவில் அதில் வந்து ஒரு சாமி பார்த்திங்கன்னா, நாங்கள் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் போனப்போ கூட இதே மாதிரி நிலக்கல்லில் வந்து எட்டு மணி நேரம் எங்களை பிளாக் பண்ணிட்டாங்க, அலோவ் பண்ணலை. ஆனால் அதையும் மிஞ்சி சுவாமிகள் என்ன பண்ணால் நட நடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மலை ஃபுல்லாக இருக்கான்னு அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை மிஞ்சி நம்ம போனோன்னா அது நம்முடைய தவறு தான். அவங்களுடைய அறிவுரைகளை நம்ம கேட்காம போய் நம்ம பல கஷ்டங்களில் நம்ம மாட்டிக்கிறோம். அதனால் அதையும் ஒரு சாமி பார்த்திங்கன்னா பஸ்ஸில் சைடு வழியாக ஏறி குதிக்கிறாரு. அப்படிலாம் தயவுசெய்து செய்யாதீங்க. ஏன்னா உங்கள் கூட வந்த சாமிகள் எல்லாம் வந்திருக்காங்களான்னு பார்த்து ஒட்டுமொத்தமாக ஒரு குழுன்னா குழுவோடு போகிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஐயப்ப சிந்தனையுடன் ஐயப்பன் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று balageethamtamil சார்பாகவும் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் எங்களுடைய இந்த ஐயப்ப சிந்தனைகள் என்ற பகுதியை நிறைவு செய்யலாம் என்று இருக்கின்றேன். இதில் மேல் மேலும் இல்லை மேலும் எதுவும் கருத்துக்கள் நீங்கள் கேட்க விரும்பினாலோ என்ன நான் சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ தயவுசெய்து balageethamtamil சேனலில் யூடியூப் சேனலில் நீங்கள் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இல்லைன்னா nine eight four zero four two nine four seven two இந்த நம்பரில் நீங்கள் சொன்னீங்கன்னா மேற்கொண்டு இதனை தொடரலாம் என்று இருக்கிறேன். இந்த வாய்ப்பினை அளித்து சபரிமலைக்கு செல்ல முடியாவிட்டாலும் ஐயனின் சிந்தனைகளால் ஐயப்பன் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி இந்த வீடியோ வெளியிட வைத்தமைக்கும் இதற்கு ஆதரவு தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சுவாமி சரணம், ஐயப்ப சரணம், சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. மீண்டும் ஒரு நல்ல ஐயப்ப சிந்தனையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழின் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம், சுவாமி சரணம்.